இளைஞர் பூரா இருக்காங்க. அவன் இருக்கேன், அவன் இருக்கான்றேன், எங்கே இருக்கான்னு தெரியல, வீட்டில் இருக்கானா எங்கே இருக்கேன். நான் செத்தாலும் நான் உரமாகத்தான் இருப்பேன். இந்த உரத்திலிருந்து ஒரு விதை வரும், அதுதான் இளைய சமுதாயம் என்று சொன்னார். அவர்கிட்ட நிறைய பேர் பேட்டி எடுத்தாங்க. என்னங்கய்யா எப்போ பார்த்தாலும் ஏவுகணை கண்டுபிடிப்பு விஞ்ஞானம்னு ஓடுறிய, உங்களுக்குன்னு ஒரு மனைவி வேணாமா, வாரிசு வேணாமா? அவர் சொன்ன பதில் அசால்ட்டாக பேசினார். அதற்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை என்று சொன்னார். அவர் தான் மனுஷன். இன்னைக்கு 15 வயசானா அவங்க அப்பாவை ரெடி பண்ணுறேன். அத்தை மகளை கேளுப்பா, சீக்கிரம் பிட்டு படம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். அவங்க அப்பா அவன் தொடைய சுரண்டார். நோத்தா முத மாதிரி கிடையாது, வாரம் வாரம் சட்டி எடுக்க போயிடுறா. ஒரு சித்தியை ஒன்று ரெடி பண்ணுப்பா பள்ளிக்கூடம் போகும்போது. எப்படி இருக்கு? இதெல்லாம் யாரு கையிலே? பெற்ற தாய் தகப்பன் கையில் இருக்கு. பிள்ளை சிறந்த பிள்ளையா வளருவது. நீங்கள் கண்டுக்கிறாம விட்டீங்கன்னா உங்கள் பிள்ளை உங்களுக்கு கிடையாது. நான் மேடையில் வந்து 4 வார்த்தை பேசிட்டு நான் பாட்டுக்கு அமௌண்ட் வாங்கிட்டு போயிடுவேன். ஏனால் நான் பட்ட கஷ்டங்கள் யாரும் படக்கூடாது. இன்றைக்கி எல்லாரும் தண்ணியை போட்டு தெரிய, தண்ணியை போட்டாதான் சில பேர் சொல்லுவாங்க, சுடுகாட்டுக்கு போனால் தண்ணியை போட்டு போனால் பயமே இருக்காதுடா. அது ஒரு இதாடா.
சுதாரவி இளைஞர் நற்பணி
போமுண்டை உன் தொண்டையில் இடி விழுக. கேப்டன் இளைஞர்கள் அன்பு தம்பி சுரேஷ், சுதா, ரவி, ரமேஷ் சார்பாக ரூபாய் 301. இது என்ன கணக்கு? 200 ரூபாய் போட்டு தள்ளிட்டேன். மெதுவா மெதுவா. யூஹூ, என்ன முயக்கண்ணியா வைக்க போறேன். உண்மையிலேயே அப்துல் கலாம் ஐயா தமிழன் என்றால் எல்லாரும் கைதட்டலாம். நான் தட்டுவேன். இன்னைக்கு சின்ன பையில கட்டு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மது. இது எப்படி கெட்டு போறாங்கன்னா, புளிப்பு கிடையாது. கணேசை ஏலம் கேட்கிறோ கேட்கலாம். ஏன்னா நான் சந்தை கடையில் என்ன ஏலம் போட வந்தேன், அண்ணே இல்லையாப்பா. இது முத முத எப்படி சரக்க ஆரம்பிப்பாங்கன்னா, 10 பேர் சேர்ந்து கறி எடுத்து கம்மாக்கரில் திறக்குவாங்க. திறக்கும் போது இந்த தண்ணி ஓட்டவங்க பூரா அதிகமாக திண்டு வருவாங்க. இந்த சும்மா போனவே 4 எலும்பு கிடச்சுன்னா ஒமட்டுது மச்சான், திகட்டுதுன்றுவேன். அப்போத்தான் அவனுக்கு ஏற்றி விடுவாங்க. ஒரு 2 மட்டும் போடுவேன், நீ ஒரு ஆளே 3 கிலோ தின்றுவாடா. ஃபஸ்ட்டு எடுத்தவனே கப்பில் ஊற்றி கொடுப்பாங்க. இவன் சி வீசுதுன்னே, ஏ முண்டை மோந்து வர்ற மண்டையை கிளச்சி விடுவேன், பேனா மிதக்கும். அதை இவன் கப்பை வச்சுக்கிட்டே மறுபடியும் ஒமட்டுதுனே, இந்தாடா கம்பு கூட்டம் மோந்து வர்றான். கலை கம்பு கூட்டம் உரியுவேன், 10 மசுரை காணாம போய்.
இப்போ குடிச்ச ஆளுக வேதனைப்படுற ஆளு யாரை நினப்ப, நம்மளை யார் பழக்கி விட்டாங்களோ அவனை தேடுவேன். அதே ஒன்று. டூலர் பைக்கில் போகக்கூடிய உறவுகளே, தலைக்கவசம் உயிர் கவசம்னு அங்கங்கே ரோடு பூரா பலகை எழுதியிருக்கு. ஹெல்மெட்டை போடுங்க, ஹெல்மெட்டை போடுங்கன்னா வீட்டில் ஓட்டுட்டு போய் அங்கே ஒப்பு வைக்கிறேன் காவல்துறையிட்ட. காவல்துறை அதிகாரி இங்கே உட்காந்துருக்காங்க. சாலை விதிகளையும் உங்கள் பாதுகாப்பையும் வாகனத்துக்கான அத்தனை உரிமையும் நீங்கள் வைத்து கொண்டால் காவல்துறை அதிகாரியா பொறுத்தளவு நமக்கு நண்பர்களே நண்பர்களே நண்பர்கள். போடு போடுன்று இவன் தான் லைசன்ஸ் இல்லாமல் இருப்பேன். போடுறா போடுறா வாடா. இந்த நாவு எனக்கு எப்போ வருதுன்னா, தமிழுடைய விளையாட்டு என்ன? ஜல்லிக்கட்டு. இவன் தான்டா சூப்பர் என் தம்பி. தமிழுடைய விளையாட்டே கிட்டி பிள்ளை தான்டா. உங்களுக்கு ஜல்லிக்கட்டு அது வீர விளையாட்டு. தமிழோட விளையாட்டு வந்து கிட்டி பிள்ளை. அந்த வீர விளையாட்டு எல்லாரும் ஜல்லிக்கட்டு போயிருக்கீங்கல்ல, ஜல்லிக்கட்டுக்கு போகும்போது மாட்டினுடைய உரிமையாளர் எங்கே நிற்கணும் அப்படி சொல். சில பேர் தான் மாடுன்னு நினச்சி பெருமை மஜருக்கு மாடு அப்படியே இங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு நிற்க ஆள் பிடிக்க நிற்பாங்க. இவன் ஓனர் நெஞ்சுக்கு வேட்டியை கட்டிக்கிட்டு பார்த்தா சட்டி ஊரம் ஓட்டையாக இருக்கும். இவன் பெரிய மசுறு மாதிரி அவ அந்த காளையை அவர் ஆப்ரேட் பண்ணுவார். வாடா விஸ்வா வெளியே வாடா, மொத்த அவனை போடுறா, இங்கிட்டு போடுறா, இங்க வர்றா, பார்த்தா இவனை போட்டுருவான். இவனை போட்டவனே இவன் பொன்னமராவதி பெரிய ஆஸ்பத்திரியில் இப்படி படுத்து கிடப்பேன் குப்புறேன். அதில் 4 பேர் சொந்தக்காரங்க ஆப்பிள வாங்கிட்டு நீர்மலைக்கு போயிடுவாங்க. போய் விசாரிப்பாங்க, எப்படி மாடு ஒன்னைய குத்துச்சு? அது எப்பயுமே மாடு அப்படித்தான் வரும். நேற்று என்னமோ கிராஸை லெஃப்ட் மாறி ரைட்டு மாறிடுச்சு. ஆமாம், அது பெரிய பிஆர்சி பஸ்ஸு, லெஃப்டில் கீறு ஓட்ட ரைட்டில் மாறு மயிர். தன்னுடைய மாடாக இருந்தாலும் தன்னுடைய உரிமையாளருக்கு பேரு வாங்க வேண்டும். இல்லைன்னா வாடியில் கொண்டு போய் கட்டி போட்டு 3 நாளைக்கு தண்ணி வைக்கப்பட்டேன் நம்மளை வதக்க வதக்குன்னு போட்டு அடிப்பேன். அதனால யார் நின்றாலும் அவனை தூக்கி எறியக்கூடிய தன்மைதான் காளைக்கு உண்டு. அதுலேயும் சில பேரெல்லாம் பார்த்துருக்கேன், நிறைய போதில் போய் மாட்டுக்கிட்ட பேசுவேன். ஏய் விஸ்வா இங்கே வாட, சிக்கன் சாப்பிட்றியா? ஒரு பையன் வீடியோ போட்டிருந்தேன், சிக்கன் சாப்பிட்றியா, இந்த ஐஸ் சாப்பிட்றியா அப்படின்னு ஒரே போடு தொடையில. இப்போ அவன் போய் குளுக்கோஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். காளை என்பது என்ன? ஐந்தறிவு ஜீவன் காளை. ஆனால் ஆறறிவு கொண்ட மனிதன் தன்னுடைய வயித்தை பட்னியா போட்டு காளைக்காக வாழக்கூடிய காதலர்.
நான் கவனம் செலுத்த வேண்டும் என்றேன். கவனம் செலுத்தணும்ப்பா. அதே மாதிரி இளைய சமுதாயம் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வீர விளையாட்டு விளையாடுங்க. உங்களுக்குன்னு கல்யாணம் ஆகி குழந்தை வந்துருச்சுன்னா உங்க குடும்பத்தை பாருங்கய்யா, உண்மைதான். அதுக்கப்புறம் இளைய சமுதாயம் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அது யார் கேட்குறா? வடத்துக்கெல்லாம் மாட்டை கொண்டு வரும்போது இந்த டாட்டாசியில் 65 பேர் இருக்கேன், கொம்புல 2 பேர் பெட்டாக்ஸை வச்சு உட்காடுறேன். பார்த்தா டாட்டாசிக்கு முன்னாடி தொங்கி கரையில் ஏறணும்னு டாட்டாசி மல்லாக்க விழுந்து அதை 4 பேர் வீடியோ பிடிச்சி போடுறேன். பார்த்தீங்களா, நம்ம முனியாவுக்கு மாலை போடாதனால இந்த நிலைமை ஏற்பட்டுருச்சு. நீ 70 பேர் டாட்டாசி தாங்க மாட்டா, பஸ்ஸு அப்படித்தேன். மாணவ செல்வங்களே, பேருந்துகளில் காலையில் பொன்னமராலேருந்து நீங்கள் சிங்கம்புணரி படிக்க போனாலும் சரி, அதிக கூட்டம் இருந்தால் படிக்கட்டிலே மாணவ செல்வங்கள் பயணம் செய்யாதீங்க. அன்னைக்கு கூட லீவு போடு பேசிக்கிடுவான். ஆனால் உயிரோடைய மதிப்பு யாருக்குமே இப்போ தெரியலை. நான் நிறைய கண்ணார பார்த்துருக்கேன். 35-40 பேர் அந்த கவர்மெண்ட்டு பஸ்ஸு பாவம், அதுலேயே 75 வெல்டிங்கோடு இருக்கும். வெல்டிங் இருக்கும், ஒரு பக்கம் புடிங்கி கிடக்கும். அதில் 35 பேர் தொங்குறேன். ஒருத்தன் கையை பிடிச்சிக்கிட்டேன், ஒருத்தன் பேண்ட்டை பிடிச்சி தொங்குறேன், ஒருத்தன் சட்டியை உருவிட்டேன். கடைசி ஆள் ஆறான்னு வாக்குறேன், கன்ரேட்டு ஊதியை வச்சுக்கிட்டு புர்ரி புர்ரின்றார். பொன்னமராவதி வேகத்தடையில விழுந்த ஆளை டிரைவர் ஓய் திருப்பத்தூரில் கேட்குறாரு, என்ன கணேசா டிக்கெட்டு போட்டியா? போடா முண்டை, நான் இங்கே விழுந்து செப்பறங்கி போய் கிடக்க என்ன ஓட்டு ஓட்டுற, வேகத்தில் விழுந்து கிடக்கண்டா வாடா அப்படின்னு சொன்னவொன்னே அப்படி வர முடியுமா? கவனம் தேவை. நாட்டினுடைய முதுகெலும்பு என்னதுடா தம்பி? முதுகெலும்புன்னா செவரொட்டின்னுவேன். இந்த தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு எது என்று எதை சொல்லுகிறார்கள்? விவசாயம். இங்க இருக்க அத்தனை பேரும் விவசாய பெருங்குடி மக்கள் தான். ஒரு மேடையில் அப்படித்தான் உரைக்க உரைக்க பேசினேன். தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு முதுகெலும்புட்டேன், விவசாயம்ட்டேன். ஒரு ஆள் படக்குன்னு எதிர்த்து நெஞ்செலும்பு பருத்தியான்ட்டேன், பேப்பு அப்படின்ட்டேன். என்ன சொல்லணும்? இளைய சமுதாயத்தில் விவசாயம் தெரியுமாப்பா? விவசாயத்தில் இங்கே வாடா தெரியும் தெரியும்னே தூரத்துல இருந்து அதை செல்ஃபி எடுத்து வேணா போட்டு விடுவேன், வீடியோ எடுத்து. எங்கள் அப்பா பாருங்க கோமணத்தை கட்டிட்டு எப்படி உழுகுறாருன்னு, எங்கள் ஆத்தா எப்படி நடுதுவார். ஆனால் விவசாயத்தை கற்றுக்கொள்ளணும். இன்னும் கொஞ்ச நாளையில் நம்ம எங்கெங்கே அரிசி வாங்குறோம், இனிமேல் அரிசி இல்லாமல் எல்லாரும் 3 வேளை சாப்பாட்டுக்கு பதிலாக 3 மாத்திரையை முழுங்கிட்டு போகலைன்னா என்னை என்னன்னு கேளு வந்துடும். விவசாயத்தை பாருங்க ஐயா. அதே மாதிரி ஆடு மாடு மேய்ப்பது அவமானம் என்று நினைத்த நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு படித்த பட்டதாரி இளைஞன் ஆடு மாடுகளை வளர்க்கிறான், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். அந்த நிலைமை வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது? கோமாளியா நிற்கக்கூடிய MKRும் கள்ளிச்சேரி பிஞ்சக்காட்டிலே ஆடு மாடு மேய்ச்சவன் என்பதுதான் உண்மை.
தான் செய்கிற தொழிலை இன்னைக்கு சொல்றேன், நீங்க என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையை 4 பேர்கிட்ட தைரியமா உண்மையை சொல்றவன் தான் மனுஷன். பார்த்தா காலையில் மம்பட்டியன் சம்பட்டியை தூக்கிக்கிட்டு நிமிந்தாள் வேலைக்கு போவேன். அவன்கிட்ட போய் கேட்கும்போது அது அவனுக்கு கேவலமா, என்ன வேலை பார்க்குறிய? 4 பில்டிங்கு ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். நான் போய் கையை மட்டும் காட்டுவேன், அவங்க அவங்க வேலை பார்ப்பாங்க. அப்படியே வருவேன், ஒரு பீரை போடுவேன், போட்டு அப்படியே அஞ்சப்போற ஹோட்டலில் சாப்பிடுவேன். பார்த்தா 15 மூடை கலவை ஓடுக்கு திரும்புவேன். அச்சா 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 அச்சான்னு. இது கேவலமா? செய்யும் தொழிலே தெய்வம். இவன் எதுக்குடா வந்தேன்? ஒரு பாட்டு பாடுவோம் சார். போய் சிங்கம். Hello hello hello. Pamba நதிக்கர ஓரா அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
ஏ பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். மலைகளை தங்க மலைகளை போட்டுக்கிட்டோம் வாரோம். சபரிமலை மணிகண்டனா பார்க்கத்தானா போறோம்.
ஏ பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்.
காத்திய மஜத்தில வாரான்,
ஏ கார்த்திகை மாசத்தில வாரும்
காத்திய மஜத்தில வாரோம். நாங்க மணிகண்டனா பார்க்கத்தானா போறோம். பம்பா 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 நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா கொல்லிமலை ராணிமலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை ராணி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை என் ராணிமலை என் விறகு மலை என் அஞ்சு மலை.
ராணி மலை விறகு மலை ஏ அஞ்சு மலை.
அஞ்சு மலை பாருங்க, சபரிமலை ஐயப்பன நாடி ஓடுங்க.
ஏ அஞ்சு மலை பாருங்க, சபரிமலை ஐயப்பனை தேடி ஓடுங்க.
சாமியே சாமி சரணம் சாமியே.
ஐயப்போ ஐயப்ப சரணம் ஏ சரணம் ஐயப்பா.
சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது? சபரிமலை ஐயப்பனி மேலே மணக்குது.
ஏ சந்தனம் குங்குமம் இங்கே மணக்குது, சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
பன்னீரும் புஷ்பமும் எங்கே மணக்குது?
ஏ பன்னீரும் புஷ்பமும் எங்கே மணக்குது.
பரந்தாமன் ஐயப்பனி மேலே மணக்குது.
ஒரு சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது, சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
பாலாவிஞ்ச பன்னீரும் எங்கே மணக்குது?
ஏ பாலமஞ்ச பன்னீரும் எங்கே மணக்குது.
பரந்தாமன் ஐயப்பனி மேலே மணக்குது.
ஐயப்பனின் மேலே மணக்குது.
சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது?
ஏ சபரிமலை
சபரிமலை ஐயப்பனி மேலே மணக்குது. சபரிமலை ஐயப்பனுக்கு
சாமியே சரணமையப்போ.
ஐயப்பா ஐயப்பா. நம்ம செட்டு தானே சரியான செட்டு. இங்கே இசையமைத்துக் கொண்டிருக்கின்ற இசை கலைஞர்கள் அவர்களை சொல்ல போனா பக்க மேளங்கள். இந்த 4 பேத்துக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். சூப்பர்யா. 4 பேர் என்னடா அது பிளாச்சொல்ல கடை ஓட்ட மாதிரி உக்காட்டி. அவர் பெரிய பிரபுதவாட்ட நடனம் கற்றுக்கிட்டே மாதிரி தான். எந்த ஆட்டமாக இந்த தாளக்காரன் மச்சான் ஒழுங்கா ஆடுறியா? அந்த என்னடா புத்தூரில் எலும்பு கட்டு போட்டேன், நீ வாடி மாப்பிள்ளை பொடி மாடு. இடியப்பம் தி கார்த்திக் மீன்கடை சார்பாக சீரட்டு அட்டையிலே 100 ரூபா. இங்கே வாரு, நீ மீன் கடை வச்சிருக்கியாக்க? அந்த தண்டி மீன் கடை வச்சிருக்க வெக்கமே இல்லாமல் 100 ரூபா தர்றேன். விரால் மீன்லாம் அழுகி போயிடும். இதில் 5000 2000 3000 அம்பளிப்பு கொடுக்குற ஆளுகள்லாம் எங்கள் அன்னைங்கெல்லாம் நான் பார்த்துட்டேன். அப்படி வருவாங்க, ஒரு 3000 கொடுப்பாரு. அண்ணே பேருண்ணே, ஏ வச்சுக்கப்பா, அன்பாளத்தை வச்சுக்கப்பா. இந்த 50 ரூபா கொடுக்குறவன் எழுதியிருப்பேன் பார், பொன்னமராவதி சந்தக்கடை ஓரத்தில் குடியிருக்கும் வேலம்மா மகனும் காரைக்குடியிலே இருக்கக்கூடிய பேச்சியத்தா மகவழி பேரனும் ஆய் ஊயின்னு எழுதி இந்த தடி லிஸ்டாக இருக்கும். நோட்டை பார்ப்பேன், 7 இடத்துல கிழிஞ்சிருக்கும். அதே மாதிரி கல்யாணம் என்பது என்ன? டொங்காஸ். இந்த அவங்க மைண்டு வாய்ஸ் எனக்கு தெரியுமில்ல, இவங்க திருந்தவே மாட்டாங்க. டங்காஸ் கிடையாது, கப்ளிங் லாங். திருமணம் என்பது என்ன? ஆயிரங்காலத்து பயிர். சில பேர் நினைப்பா ஆயிரங்காலத்து பயிருன்றாங்களே, 1000 நாள் வரைக்கும் விதைச்சுக்கிட்டு அப்புறமேல தான் கல்யாணம் பண்ணுவாங்களா? ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்றது 1000 பேர்கிட்ட போய் சொல்லி, ஆமாம் 1000 பேர்கிட்ட சொல்லணும். சொல்லி அந்த காலத்தில் கல்யாணம் முடித்தாங்க. கல்யாணம் முடிக்கும் போது இவ்வளோ ஆடம்பரமெல்லாம் கிடையாதுப்பா. நம்ம இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வர்றதுக்குள்ள அவங்க கிறங்கி கிருகிறது போயிடுறாங்க. கேரளா சண்டை மேளம், மாப்பிள்ளை வாத்தா முத நாளே கண்ணு முழிச்சு பூளை தள்ளி, பொண்ணுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே கேப்பமாவை அடித்து கிரீமை போட்டு, அது எத்து பல்லா இருக்கும், அந்த பல்லுலாம் லிப்டிக்கு அது. இவங்க 2 பேரும் வேர்க்க விறுவிறுத்து நடந்து வருவாங்க. ஒரு 3 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வெயிலே கூட்டு வருவாங்க. வரும்போது நம்மால் கிருத்திரம் பிடிச்சவங்க இலவட்டம் பூரா தண்ணியை போட்டு சீனி வடி ரோலை மாப்பிள்ளை கவட்டுக்குள்ள உருட்டி விட்டு பற்ற வச்சுட்டாங்க. சட்ட சடன்னு அடிச்சு வர மாப்பிள்ளங்கிட்ட வைக்கப்படப்பட தவனே பொண்ணை காணா. ஏற்கனவே ஒருத்தன் லவ் பண்ணியிருக்க, அவன் பைக்கில் ஏற்றிட்டு போயிட்டான். புகை உரையிறதுக்குள்ளே அவன் போய் புகையை தள்ள வச்சுட்டான்.
கல்யாணம் அன்றைய காலத்தில் எங்க முப்பாட்டே எங்க ஐயாக்கள் செய்ததான் உண்மையான திருமணம். திருமணம் மொத்த செலவே எங்க ஐயா எழுதி வச்சிருக்காரு கோடாங்கி முனியாண்டி. வெறும் 301 ரூபா தான் செலவு. நாலே நாலு கீத்து கொட்டகை, நாலே நாலு தட்டி தான். அந்த 4 தட்டியில் வெயில் அடிக்கும். பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 லிட்டரு வேப்பெண்ணெய் தடவி அது குதிரைவால் போட்டிருக்கோம். அப்படி போய் கவர்மெண்ட் வண்டி கீராடு மாதிரி இப்படி வளைஞ்சு இப்படி நிற்கும். ரெண்டு பேருமே பொண்ணு மாப்பிள்ளை இப்படியே நிற்பாங்க போட்டாவுக்கு. ரெண்டு பேரும் கணேஷ் கோயில ஓட்டுற மாதிரியே. ஏன்னா ரெண்டு பேரும் அன்னைக்கு தான் புது டிரைவிங் பழகுவாங்க. பொண்ணை மாப்பிள்ளை இப்படி பார்ப்பாரு, பொண்ணு அப்போ தாலி கட்ட சொல்லும் போது அப்படியே நடுங்க கையெல்லாம் கச்ச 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 கச்சன்னு அப்படியே நடுங்கி கட்டினவனே ஒரே ஒரு பாய் ஒரு தலானி, ரெண்டு பேரும் சீமக்கல்ல போய் அடிச்சுட்டு கிடங்குறான்ட்டு. இப்போ அப்படி கிடையாது. இப்போ கொடூரமா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பரிசம் போடுறேன். பரிசம் போட்டு நம்ம ஆள் தொடையை சுரண்டி சுரண்டி எப்படியாவது அவங்க நம்பர் வாங்குங்க, யார் மாப்பிள்ளை நம்பரை வாங்கிட்டு ஒரு வருஷமாக கபட்டுக்குள்ளேயே கையிலேயே பொத்திக்கிட்டு பேசுவேன். சொல்கிறா ஒரு வருஷம் முன்னாடி என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, காலகாலத்தில் சென்ட்ரிங் போட்டுருவா. அந்த பிள்ளை வேகமாக வந்து பல அடங்க. அன்னைக்குன்னா ஒரு கல்யாணத்தில் பார்த்துட்டேன், பொண்ணு நிற மாதம். பொண்ணோட அப்பாவை கூப்பிட்டேன், வா என்ன இது வளகாப்பா கல்யாணம் மாட்டேன். அவர் தான் சொன்னார், கல்யாணம் தான் மாப்பிள்ளை பொறுக்க முடியாமல் எப்படியோ ட்ரில்லு போட்டார். ஏன் இந்த வேலை செஞ்சேன்? கல்யாணமும் வளகாப்பும் ஒரே செலவாக இருக்கட்டும், நான் தான் அப்படி யூரியா விதைச்சு விட்டேன். காலங்கள் மாறிக்கொண்டு போகுது. மாட்டு வண்டியிலே திருமணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை மறுவீடு போகும்போது விபத்து ஏற்பட்டுச்சா? கிடையாது. இன்னைக்கு புதுசாக கல்யாணம் பண்ற ஆளு ஊரம் கண்டுபிடிச்சு போடலாம். பைக்கில் போகும்போது ரெண்டு பேரும் பெப்பிக்கால ஒட்டுனது மாதிரி தான். மாப்பிள்ளை நடுங்கிக்கிட்டே ஓட்டியான், பொண்ணு இவன் ஏய் சுமிதா கொஞ்சம் சோல்ற டச் பண்ணாத, கீர் போட முடியல. நான் அப்படித்தான் பிடிப்பேன். 30ல் போனவன் 150ல் போய் ரெண்டு பேரும் 108ல் போயிட்டு இருக்காங்க. எப்படி இங்கே வந்தான்? நீ பிடிச்சி முண்டை தொடைய தடவுன இடையில விட்டேன். சோழி முடி. சிரிப்பது கல்ல சிந்திக்க வேண்டும். டூலர் செல்லக்கூடிய உறவுகளே ஒரு ஆள் ரெண்டு ஆள் போகலாம், 7 பேர் 8 பேர் போறதுக்கு அதனா ட்ரெயினா? இவன் வேறு தரத்தினி முடிச்சவைய. புதுக்கோட்டை போர்ப்பானை கோட்டை அன்பு பாயிஸ் சார்பாக ரூபாய் 201. ஆமாம், பஸ் டிக்கெட்டில் எழுதியிருக்க, நீ தான் டிரைவர். ஒரு சாங் பாடுவோமா?
வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடிப்பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
வேணாம் அது பழக்கம், வேணாம் உங்க குடி பழக்கம்.
வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடிப்பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடும், நம்ம ஆசை
ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
10 வயசு புள்ள,
10 வயசு புள்ள புள்ள
10 வயசு புள்ள, பள்ளிக்கூடம் போற புள்ள, சட்டை கிழிஞ்சு மோச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு மோச்சு வாங்கி தந்தியா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய்.
வாங்கி தந்தியா.
நமக்கு வேணாம் அது பழக்கம்.
வேணாம் அது பழக்கம், வேணாம் உங்க குடி பழக்கம்.
100 ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு வீட்டுக்கு அரிசி வாங்க,
100 ரூபாய் இருந்தா
100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்குற.
நீ 150 சேர்த்து வச்சு கோட்டர் வாங்குற.
நமக்கு வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள உங்க அப்பே ஆத்தா உன்னை நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டில பல குடும்பம் தெருவில் வாடுதே.
அப்பேயாத்தா நம்பி இருக்கிற ஜீவனில்ல குடினால தமிழ்நாட்டில பல குடும்பம்
வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரை கூட்டி கல்யாண மண்டபத்துல அடிக்கிற கொள்ள.
நீ வரதட்சணை கேட்பவையெல்லாம் அம்பளையுள்ள. நீ ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணி அடிக்கிற கொள்ள.
வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரை கூட்டி கல்யாண மண்டபத்துல அடிக்கிற கொள்ள.
ஆம்பளை இல்ல அடிக்கிற கொள்ள.
கட்டிய மனைவிய நீயும் தான் விலை பேசலாமா? காசுக்காக பெண்களை நீங்க திருமணம் செய்யலாமா? ஏ வரதட்சணை கேட்பவன் எல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரை கூட்டி கல்யாண மண்டபத்துல பட்ட பகல்ல அடிக்கிற கொள்ள.
ஆம்பளை இல்ல.
100 ரூபாயும் போட்டாத்தான் பிள்ளைய கட்டுவான், 150 ரூபாயும் போட்டாத்தான் கட்டுவான், கார் வாங்கி கொடுத்தாதான் கட்டுவோம்னா அந்த காலம். உனக்கெல்லாம் ரொம்ப சிரமந்தேன். கால ஆற்றுல ஒரு பிள்ளைய கட்டிட்டு போய் சோஞ்சிக்கிட்டு தெரியும் போ. சந்தப்பேட்டை மரக்காலை தமிழ் நினைவாக பெரியார் நகர் பயிலுகட்டா கொடூரமா என் தம்பிய 201 சத்தம் போடும்போது தெரியும் லோக்கல் பாயின்னு நான் நினச்சேன். அதே மாதிரி அவங்க தான். எப்பயுமே ஒரு விழா நடத்துகிற அந்த மனவேதனையும் அந்த கஷ்டமும் யாருக்கு தெரியும்னா விழா நடத்தக்கூடிய விழா கமிட்டிக்கு தான் தெரியும் அந்த வழியினுடைய வேதனையெல்லாம். சோக்கர்னு வாடா ரெண்டுடா. பொன்னமராவதி அப்பு பிரதர்சரா கொடூரமா 100 ரூபா. அவங்க பள்ளிக்கூடத்துக்கு வச்சிருந்த காசை கொடுத்துட்டாங்க. பாண்டா பயலுக்கு அவன் எங்கன போய் கிடக்கானோ. என் தம்பி தான், அவன் பேர் பாண்டா கிடையாது, பிளாக் பாண்டி அவன் பேர். மேலூரில் தான் இருக்கேன். இதில் என்ன தெரியுமா, இன்னைக்கு சும்மா லூசுத்தனமாக பேசிக்கிட்டு திரும்ப நம்ம சொல்கிறோம். சில பேர் பாரு இந்த பாண்டாவுக்கெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைலாம் எழுதுவாங்க. இன்னும் ஒருத்தன் இருப்பேன் பாரு, எங்கள் அண்ணன் திவாகர் டாக்டரு, நடிப்பு அரைக்கேன், அவன் பார்க்கணும் வாட்டர் அவரு இந்த அதுலேயும் சிவாஜி கணேசன் ஐயாவை நடிச்சான் பாரு, அன்னைக்கு எத்தனை பேர் கஞ்சி குடிக்கலையோ. இந்த ஓ இதான் உண்மை. அத்தனை பேரையும் முட்டாளாக்கி நான் அறிவாளி என்று நினைக்கிறவன் தான் உலகத்தில் ஜெயிக்க முடியும். ஏப்பா வேணும்னா ஆளுக்கு மட்டும் பெட்டியை வாசிங்க வாங்க அப்படியே. அண்ணே பங்காளி அங்கே இடம் இருக்கு பங்காளி, கேட்க மாட்டிய, அப்படியே இருங்க பங்காளி. ஒருத்த முதுவை ஒருத்த ஆள் பார்த்துட்டு போயிட்டே இரு. சாமியை கூப்பிட போறேன். இடியப்பம்ட்டேன், சாமிக்கே இடியப்பம். அங்கிட்டு ஒருத்தன் பணியாறான். 18ஆம் படி பெரிய கருப்பு. ஏ பெரிய கருப்பு சாமி தாண்டா, நானும் மாடை அவுத்துடுறேன். எல்லா சாமி கோயிலுக்கு நீங்க எல்லாம் போயிருப்பீங்க. ஆனால் 18ஆம் படி பெரிய கருப்பு வருஷத்துல 365 நாளுல வருடத்துக்கு ஒரு நாள் தான் என் 18ஆம் படியனுடைய கதவு திறக்கும். ஏன்?
இந்த சாமி எங்கே பிறந்துச்சு? எத்தனை தமிழ்நாட்டில் இடம் இருக்கு, அங்கெல்லாம் போகாம எதுக்கியா போயிருச்சு அழகு மலைக்கு? அழகு கோயிலுக்கு ஏன் போச்சு? அங்கேதான் விஷயம் இருக்கு. அதே மாதிரி 18ஆம் படியானுடைய கோயிலுக்கு போனவங்களுக்கு தான் தெரியும். இந்த பூசாரி தீவாரணை காட்டும் போது மற்ற கோயிலெல்லாம் சாமியை பாருங்க தீவாரணை காட்டுறேன் சூடத்தை அப்படி காமிச்சு விட்டு 10 ரூபா போடுறான்னா, அதே மாதிரி கோயில்களெல்லாம் நீங்கள் அதிகமாக காசு போட்டாதான் மரியாதை கிடைக்கும். 10 ரூபா போட்டேன்னா விபூதி நெத்தியில் வச்சு விட மாட்டாங்க. 10 ரூபா போட்டால் சப்புன்னு அடிச்சாங்க போ. 100 ரூபா விடு எலுமிச்சம்பழம் ஆத்தா காலத்தில் கிடக்கிற கதம்பத்தெல்லாம் கடிச்சு அப்பேன். 500 ரூபா கொடுத்தா ஏ அந்த பொங்கச்சோறு இருக்கான்னு பாரு, ஐயா அடியில் கிடக்கு, ஏ சுரண்டி அள்ளிட்டு வாடா நம்ம அண்ணன்டா. 5000 கொடு கொஞ்சம் இருக்கியா அப்படின்னு வீட்டில் போய் கடப்பாறை எடுத்துகிட்டு வந்து ஆத்தா சிலையை இடித்து சுடுமாடை கூட்டுங்கய்யா, கொண்டு வாங்கய்யா, வர்றேன் பூரா பிச்சைக்காரன், நீங்கள் ஒரு வாரம் கொண்டு வாங்க, நான் ஸ்கிரீன் அடிச்சே தீவாரணம் காட்டிக்கிறேன்றேன். காசு இருந்தால் மட்டும்தான் கடவுளை வணங்க வேண்டும். வா அண்ணே வா. தமிழ்நாடு மின்சார வாரியம் தொழிலாளர்கள் பொன்னமராவதி தன்னுடைய உயிரை பணை வைத்து மழையின்னு பாராம வெயிலின்னு பாராம குழந்தை ஒட்டியெல்லாம் இந்த ஃபேன் இல்லாமல் கொசுக்கடியில் தூங்குமேன்னு நினைத்து உங்கள் உயிரை பணை வைத்து எல்லாத்துக்கும் ஒளி விளக்கு ஏற்றுறீங்க பாருங்க. மின்சாரத்தில் உள்ள அத்தனை உறவுகளையும் வணங்குறேன் MKR. நன்றி அண்ணே. உண்மையிலே அந்த மழை காலத்துலலாம் கீழே தரையிலெல்லாம் எருத்து வரும், கரண்ட் வரும். அவங்க தான் உண்மையிலே பெரிய ஆள். நன்றி. இதை சொல்ல வார்த்தையே இல்லை. காவனாசி, காவனாசி கிடையாது, ஆமா, காவண்ணா சீனா ஆறுமுகம் வெள்ளையம்மாள் விவசாய பண்ணை எம் காலாப்பூர் ஜீவா நகர் பிரணீதா ஆடியோ சார்பாக ரூபாய் 201. நான் சொன்னேன்ல, இம்புட்டு பேரை எழுதிட்டு 200 ரூபா. அதுக்கு மின்சாரம் பரவாயில்ல, 500. எல்லா சாமியும் சொல்லிட்டேன்னா அந்த 18ஆம் படி என் கோயிலுக்கு போன ஆளுகெல்லாம் கை தூக்குங்க, என் குலசாமி அதேன். அப்ப பூஜாரி நம்ம சாமி கும்பிட ஒரு சாமி கும்பிடும் போது ஒரு சத்தம் கொடுப்பார்ல, ஒரு சத்தம் கொடுப்பார். இந்த சத்தத்தை நீங்க அடுத்து போனா கேட்கலாம், கருப்பு கருப்பு அப்படின்றார். ஏன் கருப்புன்றார்? ஏன் அவளை சத்தமா சொல்லணும்? 18 படிக்கட்டு. ஏழை நான் இருமுடி கட்டி பழனிக்கா போறேன், இருங்கப்பா சாமி வரலடா.
சாமி வந்துருச்சு.
அடிச்ச சரகுக்கு முண்டை சட்டி அழுத்துது.
ஐயோ இருங்களேன். அப்ப இந்த 18 படிக்கட்டு 18 மந்திரவாதிகள். அந்த 18 மந்திரவாதிகளையும் மிதித்து கொண்டுதான் 18ஆம் படியா 18 லாடர்களையும் கவனித்துக் கொண்டே இருப்பார். அப்பத்தான் அந்த பூசாரி சத்தம் எழுப்புகிறார், கருப்பு.